அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் முருகப்பெருமானின் அருளால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கும்பராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக அனுகூலமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சிறு சறுக்கல்கள் உண்டாகலாம். சில இடங்களில் சவாலாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. உத்தியோக ரீதியாக வேலை மாற்றம் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் மெதுவாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகளில் நீங்கள் நம்பிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கியமான ஒரு வேலையை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் உயர்வு ஏற்படலாம். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தோடு நீங்கள் மேம்படுத்த வேண்டும். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் விலகக்கூடியதாகவும் பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகக்கூடியதாகும். பெரியோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திற்கான பண வரவை அதிகரிக்க நீங்கள் பாடுபட்டு உழைக்க வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து பிரகாசமான எதிர்காலத்தை நீங்கள் அடையலாம். புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக இருங்களா. இந்த காலகட்டத்தில் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நல்லது கெட்டது கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு 5ல் இருப்பதால் குழந்தை செல்வம் உண்டாகி உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். வியாபாரத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக செய்ய வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ராசியில் சனி ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தன வாக்குஸ்தானம் பலம் பெறுவதால் பணவரவு இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலுமே உடனடி தீர்வு காண முடியாத இழுப்பறியான ஒரு நிலை காணப்படலாம். புதிய நுட்பங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த நீங்கள் முடிவெடுப்பீங்க. வியாபார தளத்திற்காக புதிதாக இடம் வாங்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய செயல்திறமை கூடும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடக்கூடியதாகவும் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறக்கூடிய வகையில் இருக்குது. பெண்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும். கவன தடுமாற்றம் உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில் கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாதால் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு நன்கு உழைப்பது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கான சில திட்டங்களை நீங்கள் செயல்படுத்த முடிவெடுப்பீங்க.
மாணவர்களுக்கு சக மாணவர்கள் ஆசிரியர்களை அனுசரித்து செல்வதால் உங்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைச்சிருக்கு. அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சாமர்த்தியமாக உங்களது செயல்களை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயரவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைச்சிருப்பதாகவும் இதனால் கௌரவம் அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது. புதிய நண்பர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாகவும் சுப செய்திகளால் உங்களுக்கு மனம் மகிழக்கூடியதாகவும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் அதிகரிக்கலாம். உங்களுடைய வீட்டில் அமைதியும் நிம்மதியும் நிலவக்கூடியதாகவும் மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பது நல்லது. வியாபாரத்தில் உங்களுடைய போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்கள் உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படலாம். லாபத்தால் வசதிகள் பெருகக்கூடியதாகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல வழியில இருந்து பணம் கூடுதலாக இருக்கு. பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழில புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கலாம். சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கக்கூடியதாகும். இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாதிருப்பது நல்லது. அதே போல உங்களுடைய எதிரிகளிடம் இருந்து விலகி இருப்பது நல்லது. நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறக்கூடிய வகையில தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் கல்வியில இருந்த தடைகள் நீக்கக்கூடியதாகும். ஆசிரியர்களுடன் நல்ல ஒரு உறவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் துன்பமும் தொல்லையும் உங்களுக்கு நீங்கக்கூடியதாகும். உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கக்கூடியதாகும். எதிலுமே ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு திறமை அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு இனிய ஒரு வாரம். புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. மன அமைதி ஏற்படலாம். சீரான பொருளாதார உயர்வினால எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகும். குடும்பத்திற்காக உங்களுடைய செலவுகளை நீங்கள் குறைக்க வேண்டியது நல்லது. மனைவியின் பணிவிடை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் மதிப்பு கௌரவம் உயரக்கூடியதாகும். உங்களுடைய சோம்பேறித்தனம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய குடும்பத்தில் சஞ்சலங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன் அமைந்திருப்பதால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். பஞ்சமஸ்தானத்தில் குரு அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால உங்களுக்கு நெகட்டிவாக எந்த ஒரு விஷயமும் நடக்காது. ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பித்து வெளிவரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குரு பார்வை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவார் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவை பெற்றுத்தரும். இந்த காலகட்டம் முழுவதுமே மிக சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. உங்களின் கடின உழைப்பிற்கான பலன்களை பெறக்கூடியதாகும். குடும்பம் தொடர்பான சில முக்கியமான பொருட்கள் நிறைவேற்றுவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. வாரத்தின் இடம் பகுதியில் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடியதாகும். உங்களின் நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்துமே சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சமூக பணியில் ஆர்வத்துடன் நீங்கள் ஈடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய முடிவுகளை எடுக்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குரு வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியனும் புதனும் இணைந்த இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். அது மட்டும் இல்லாமல் சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளும் ஒரு சூழல் உருவாகலாம். சூரியனால் சனி பாதிக்கப்படும் ஒரு நிலை உள்ளது. குரு மிதுனத்திலும் ராகு கும்பத்திலும் இருப்பதால் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழில் வியாபாரம் என அனைத்திலுமே நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகள் தொழில்துறையில சற்று நிதானமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பண வரவு உங்களுக்கு தாமதமாகும். உத்தியோகர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கால்களில் வலி, முதுகு வலி, உடல் அசதி ஏற்பட்டு சிகிச்சை மூலம் குணமாகும். கோவில் திருப்பணிகளுக்கு நிதி உதவி செய்வது, நித்திய பூஜைகளுக்கு பொருள் உதவி செய்வது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.